கும்பம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கும்பம். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படும். மற்றவர்கள் கூறும் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கால்நடை விஷயங்களில் புதிய நுட்பங்களையும் ஆலோசனைகளையும் பெறுவீர்கள். பிறருக்கு ஆலோசனைகள் கூறுவதை குறைத்து கொள்ளவும். பழக்கவழக்கம் தொடர்பான செயல்பாடுகளில் மாற்றம் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். நெருக்கடியான சூழ்நிலைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். நண்பர்கள் வழியில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். புதிதாக நிலம் மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகளால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் அலட்சியம் இன்றி செயல்படவும். இயற்கை மருத்துவ முறைகளை கையாளும்போது ஆலோசனை பெறவும். தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பெண்கள். பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வீட்டை புதுப்பிப்பது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இணையம் தொடர்பான துறைகளில் நிதானமான முடிவுகள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தாய்மாமன் வழியில் ஆரோக்கியமற்ற விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். பேச்சு வன்மைகள் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவீர்கள். இறைப்பயணம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சில விரயமும் தாமதமும் ஏற்படும். மாணவர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வாகன பயணங்களில் அதிவேகத்தை தவிர்க்கவும். மற்றவர்கள் கூறும் கருத்துகளை அப்படியே நம்பாமல் தீர ஆலோசித்து செயல்படவும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பாராத சில மாற்றங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள். பணிகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். தவணை சார்ந்த செயல்பாடுகளை தவிர்ப்பது நல்லது. பணி நிமித்தமாக வீடு மாற்றம் தொடர்பான சூழ்நிலைகள் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்ற முயற்சிகள் கைகூடும். பணிகளில் இருந்து வந்த அலட்சியம் குறையும். வெளியூர் செல்லும் பயண வாய்ப்புகள் சாதகமாகும். பணிகளில் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். வியாபாரிகள். வியாபார அபிவிருத்தி முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வேலையாட்களின் குணம் அறிந்து செயல்படவும். கட்டுமான பணிகளில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்கவும். செயல்பாடுகளில் தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மனை சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கமிஷன் சார்ந்த விஷயங்களில் வருமானம் மேம்படும். கலைஞர்கள். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில திருப்பமான சூழ்நிலைகள் உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகளை செயல்படுத்துவதில் கவனம் வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆசையும் ஆர்வமும் அதிகரிக்கும். பயனற்ற பிடிவாத குணத்தையும் எண்ணங்களையும் தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகள். அரசியலில் இருப்பவர்கள் தோற்றத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். எதிராக செயல்படுபவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து புதிய யூகங்களை அமைப்பீர்கள். முன்கோபம் இன்றி செயல்படவும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். ஆதாயகரமான பணிகளில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். குறிப்பு: இவையாவும் பொது பலன்களாகும்.